ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரெய்ன் லில்லி பிளான்ட் வந்து எப்படி வளரும், அது விதையெல்லாம் சீடெல்லாம் போட்டால் எப்படி வளர்ந்தது அதை பற்றி பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது ரெய்ன் லில்லி பிளான்ட் பாருங்கள். இப்போ மழை வந்தது, அந்த சமயத்தில் பூவெல்லாம் பூக்குது. இது வந்து மழை வர சமயத்தில் தான் அதிகமாக பூக்கள் வைக்குது. மழை வராதப்ப எப்படி பூக்க வைக்கிறத பற்றி கூட நான் சொல்கிறேன். அதை போல் செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக மொட்டு வைக்கும் ரெய்ன் லில்லி. இது வந்து yellow colour rain lily. Lily செடிக்கு எப்போவுமே நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது, அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. மழை டைமில் மட்டும்தான் அதிகமாக தண்ணி ஊற்றினா கூட சீக்கிரமாக இறங்கிடணும். மண்ணுக்குள்ளே இருக்கிற கிழங்கெல்லாம் அழுகி போகாமல் நல்லபடியாக இருக்கும். சில டைமில் கிழங்கெல்லாம் அழுகி போகுது அப்படி சொல்கிறாங்க. அது எதுக்காகனா நிறைய தண்ணி தொட்டிக்குள்ளே இருக்கிறதுனால தான். தண்ணி தொட்டியில் இறங்கிட்டதுக்கு அப்புறமா எதுவுமே செய்யாது, நல்லா தான் இருக்கும் பிளான்ட்டு. அதுக்காக தான் அந்த கிழங்கெல்லாம் அழுகி போகுது. தண்ணி ஊற்றுனா உடனே தண்ணி இறங்கிடுச்சுன்னா பாட்டிலேருந்து எதுவுமே செய்யாது, நல்லாவே வளரும் ரெயின் லில்லி. மழை வருது, மழை வர சமயத்துலேயே கொஞ்சம் போல், அதாவது மழை வந்து நின்று மொட்டு போட்டுச்சுன்னா அந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சமாக எரு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமாக மொட்டுக்கள் வைக்கும். இந்த ரெயின் லில்லி ஃப்ளவர் வந்து பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா சீடு ஃபார்ம் ஆகும், விதை உருவாகும். அந்த விதையிலேருந்து நம்ம இன்னும் நிறைய செடி கூட உருவாக்கலாம். பாருங்கள், சில டைமில் விதை வர் வருதான்னு கேட்குறாங்க, அதனால் நான் சீடு போட்டு முளைக்க வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், சீடு கூட வரும், நிறைய வரும். ஆனால் கொஞ்சம் நாள் ஆகும். இது ஒரு கிழங்கு வச்சா சீக்கிரமாக பூக்கள் வரும். அதுதான் லேட் ஆகிறதுனால பரவாயில்ல, லேட்டானாலும் நிறைய செடி உருவாக்குறேன்னா இந்த பூவெல்லாம் அப்படியே விட்டுட்டா காஞ்சிட்டு அதுலேருந்து சீடு எடுத்து நம்ம போட்டுக்கலாம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் தான் ப்ரௌன் கலரில் ஆகிடும் சீடு பார்க்கும்போது. அப்போ தான் நம்ம அதுவே உடஞ்சி கொஞ்சமாக லைட்டாக ஓப்பன் ஆகும். அந்த சமயத்தில் நம்ம பிரித்து தொட்டிக்குள்ளே தூவிக்கலாம். கொஞ்சமாக செம்மண்ணில் வந்து இது மணல் போடணும். அப்புறமா கொஞ்சமாக தொழு உரம் போடணும். தொழு உரம்னா மாட்டு சாணம் நல்லா மக்க வச்சதோ இல்லை காய வச்சதோ கலந்து இந்த மாதிரி நம்ம நடணும். அப்போ நல்லா வளரும். அது போல் கலந்துட்டு சீடு போடுற மாதிரி இருந்தால் சீடு போட்டுக்கலாம். இல்லை கிழங்கு கிடச்சிதுன்னா கிழங்கு அதுக்குள்ளே வச்சுட்டா நல்லா வளர ஆரம்பிச்சிடும். அந்த கிழங்கு வைக்கிறதுல பக்கத்து பக்கத்துலேயே முளைக்க ஆரம்பிச்சிடும் பிளான்ட்டு. தனித்தனியாக நிறைய வரும் கண்ணுங்க. இது வந்து தொழு உரமும் கவுடங்கு நல்லா வந்து பச்சை சாணம் கிடச்சிதுன்னா காய வச்சு நீங்கள் போடலாம், இல்லைன்னா மக்க வச்சுட்டு போடலாம். இது வந்து பாதி மக்கந்து தான் நம்ம இப்படியே சைட்லலாம் போடுறோம். எந்த அளவு போடுறதுன்னா இது ரொம்ப சின்ன பாட் தான், அதனால நம்ம ஒரு ரெண்டு புடி அளவுக்கு கொஞ்சமாக எடுத்து போடணும், ரொம்ப போடக்கூடாது.
பாருங்க, இந்த மாதிரி சைடில் கொஞ்சமாக சாயிலோட கலந்து விடணும். அப்போ தான் நல்லது. ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் மந்த்லி ஒன்ஸு போட்டுக்கணும் வரணும். இப்போ தொழு உரம் போட்டிங்க, கூடவே வந்து டீ தூள் அப்படியெல்லாம் போடலாமான்னா நீங்கள் டென் டேஸ் கழிச்சிட்டு அப்போ போட்டுக்கலாம். எந்த எரு கொடுத்தாலும் கொஞ்சம் லேட் லேட்டாக சேர்த்தாப்பில் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தண்ணியில் கரைச்சி வாழைப்பழம் தோல் ஊற்றணும், தண்ணி லிக்விட் ஃபெர்டிலைசர்னால் இப்போ இந்த எரு போட்டோம்னே டென் டேஸ் கழிச்சு அது கொடுக்கலாம். இல்லை வ ஒன் வீக்கை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி கணக்காக கூட மாற்றி மாற்றி எரு போட்டுக்கினே வரலாம். இந்த தொழு உரம் போட்டு ஒன் வீக் கழிச்சு வாழைப்பழம் தோல், ஒன் வீக் கழிச்சு வெங்காயம் தோல், அந்த மாதிரி போட்டுக்கிட்டே வந்திங்கன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் எக்ஷல், இந்த எக்ஷல் கூட போடலாம். பவுட்ரு பண்ணிவிட்டு மொட்டைலாம் நல்லா பெருசாகும், பூக்கள் நல்லா பெருசாகும். ஆனால் இந்த லில்லி வந்து இப்போ ஒரு இடத்துல இருக்குதுன்னா நீங்கள் இடம் மாற்றி வச்சோடனே இது ஃப்ளவர் வந்து க்ளோஸ் ஆகும், ஓப்பன் ஆகிறது கொஞ்சம் லேட் ஆகும். இந்த லில்லி பிளான்ட்டுக்கு வந்து நம்ம எரு மாற்றி மாற்றி கொடுக்கணும். உள்ளேருந்து எழும்பி வரும். இப்போ ஒரு கிழங்கு இருக்குது, இதில் செடி முளைக்குது, அந்த கிழங்குலேருந்து அதுலேருந்தே உங்களுக்கு இந்த மாதிரி கிளை கிளையாக உருவாகி மேலுக்கு வரும். அதில் தான் ஃப்ளவர் உருவாகும். இது போலலாம் எரு கொடுத்தீங்கன்னா ஒன் வீக்லேயே மொட்டு வந்துடும், லில்லி பூக்கள் பூக்கும். இப்போ இந்த மாதிரி எருவெல்லாம் கொடுத்துட்டு எப்போவுமே மழையில் தான் வைக்கணும் ரெயின் லில்லி. தண்ணி மட்டும் நல்லா இறங்கி வர மாதிரி பார்த்துக்கணும் இந்த பிளான்ட்டுக்கு, ரெயின் லில்லிக்கு. இந்த ரெயின் லில்லி பிளான்ட்டில் நிறைய கலர்ஸ் வருது. நான் வந்து மூணு கலர் தான் வச்சுருக்கேன், ரோஸ் கலரு, ஒயிட்டு, எல்லோ. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.